அன்புக்கூடு மாணவ செல்வங்களே, பாச பறவைகளே, அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்து மிகவும் சிறப்பாக அனைவரையும் ஒன்று கூடி முன்னாள் மாணவர்களை ஒன்று சேர்த்து இரண்டு ஆண்டுகளாக போகிறது. இரண்டு ஆண்டுகளாக அன்புக்கூடு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் என்றோரும் ஒன்று சேர்ந்து அறந்தாங்கியில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு ஏதோ ஒரு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைத்து சுமார் ஓர் ஆண்டுகள் நிறைவு செய்து தினந்தோறும் சுமார் முப்பது நபர்களுக்கு காலை மதியம் உணவு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். மதிய உணவு என்பது ஒரு மனிதன் முழுமையாக சாப்பிடக்கூடிய அளவிற்கு சோறு, இரண்டு கூட்டு, ஒரு குழம்பு, ஒரு வத்த குழம்பு, ஒரு சாம்பார், ரசம், மோர், அப்பளம் என்று வாட்டர் பாட்டில் என்று அனைத்தும் சேர்த்து தினந்தோறும் ஏழை எளியவர்களை, வயதில் முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், தன்னுடைய தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் என்று கண்டறிந்து சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவிலே அன்புக்கூடு அன்னமிடும் நிகழ்ச்சி என்ற ஒன்றை பதிவு செய்து அந்த அன்னமிடும் நிகழ்ச்சி இரண்டு இரண்டு சக்கரங்கள் வாங்கி அதிலே நம்முடைய நபர்கள் ஐந்து நபர்கள் தொடர்ச்சியாக ஒரு வருட காலமாக வெற்றிகரமாக உணவுகளை சரியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் என்று அனைவருக்கும் ஏழை எளியவர்களுக்கு துணிமணிகளையும் பலகாரங்களையும் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த வருடம் இரண்டாம் ஆண்டாக தீபாவளிக்கு ஏழை எளியவர்களுக்கும் நாம் உணவு கொடுக்கும் அனைவருக்கும் புத்தாடைகள், ஸ்வீட், காரம் என்று அனைத்தும் இன்று கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இதை செய்வது எங்களுக்கு அன்புக்கூடு முன்னாள் மாணவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதேபோல் அறந்தாங்கியில் உள்ள முன்னாள் மாணவர்கள், வசதி படைத்தவர்கள், அறந்தாங்கியில் ஏழை எளியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களை கண்டறியப்பட்டு உங்களுடைய சேவைகளை செய்ய வேண்டும். இந்த பணி எங்களுடைய காலம் முடிந்து எங்களுடைய பிள்ளை காலிலும் இதை தொடர வேண்டும் என்று ஒரே ஒரே முழு மூச்சாக அன்புக்கூடு என்ற அமைப்பு முன்னாள் மாணவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் இப்பொழுது உணவுகள் வழங்கும் பொழுது அவர்களுக்கு புத்தாடைகளை வழங்கி மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மழை வரும் நேரமாக இருந்தாலும் எங்களுடைய சேவை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும்
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அன்பு.
சார்பாக தீபாவளி
நல்வாழ்த்துக்கள். வாங்க ஏங்க வாங்க, தீபாவளி கொண்டாடுவோம்.
happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.
happy Deepavali.
வச்சுக்கிட்டு காய்ச்சல்
காய்ச்சல் அடிக்குதான். ம்
மாத்திரை வாங்கி கொடுத்தீங்களா?
இப்போ தாம்மா வாங்கிட்டு தான் வந்தேன்.
குர்ரா குர்ரா. உங்களுக்கு இது இருக்குது, அவருக்கு கைலி இருக்குது.
சரி,
தீபாவளிக்காக எல்லாம் கொடுக்குறாங்க மக்கள்லாம். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுங்க.
கொடுங்க கொடுங்க, இங்கே அவர் கொடுப்போம்.
நீ குர்ரா.
அவன் வாங்க முடியாதுமா,
வாங்க வாங்க முடியாது. சரி கொடு.
இங்கே தானே கொடு, இங்கே தானே கொடு.
இருக்கட்டும்.
காரணமா காய்ச்சல் ரெண்டு பேருக்கும் நாலஞ்சு நாள்.
சரி, இந்த அம்மாவிட்ட குடுறாங்க.
ம் சாப்பாடு சாப்பாடு
ராஜேந்திரன் நீ குடுறா.
கொடுங்க.
கிட்ட உள்ளே இருக்கும் பாரு.
ஸ்வீட்டு
அது அதிர்ஷ்டம் தான்டா.
ரெண்டே கொடுத்துட வேண்டியது இங்கே வாங்கி கொடுங்க, வாங்கி
கொடுங்க.
ஆ அங்கே வைங்க. அப்படி
வச்சுக்க.
நில்லுங்க நில்லுங்க. சிஸ்டர்ஸ் இங்கிட்டு வாங்க.
அம்மா இருங்க, உட்காருங்க உட்காருங்க, வருவாங்க. இந்த வயதான முதியவர்களுக்கு உணவுகளை வழங்க நமது அன்பு கூட்டு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருங்க இருங்க, அங்கே இருங்க, வருவாங்க. அத்தா அங்கே இருங்க. அத்தா மாப்பிள்ள அந்த ஓரமாக வாடா. நீங்கள் அங்கே இருங்க. உள்ளே போ, உள்ளே போ மாப்பிள்ள, உள்ளே போங்க.
உள்ளே போங்கய்யா, உள்ளே வாங்க. மெல்ல மெல்ல போங்கய்யா, மெல்ல போங்கய்யா.
ராஜேந்திரன்
ம் அப்படியே நில்லுங்க,
இங்கே பாருங்க.
அப்படியே எழுத்தா போ. ராஜேந்திரன் போங்க.
அப்படியே நில்லுங்க.
கொடுங்க ஐயாட்ட குடுறா.
வாங்க வாங்க சிஸ்டர்ஸ் வாங்க.
ஆ கொடுங்க கொடுங்க.
ஐயா, எப்பயும் தீபாவளிக்காக நாங்கள் போன வருஷம் உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்தோம். ஐயா எங்களை வாழ்த்தி நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். இந்த வருஷமும் அல்லாட்ட வேண்டிக்கிங்க. எங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் எங்கள் பேரம்பேத்திகளும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு எங்களை அன்புக்கூடு மாணவர்கள் சார்பாக உங்களுக்கு வேட்டி, கைலி, சட்டை, ஸ்வீட்டு, இன்னைக்கு உள்ள சாப்பாடு, துண்டு எல்லாமே வச்சுருக்கோம். அல்லாஹ் வந்து நல்லா பிரார்த்தனை படிக்குங்க. நாங்கள் தினந்தோறும் உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு அல்லாட்ட வேண்டிக்கிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.